மாடியில போயிட்டு ஷார்ட் ஒயிட் ஷர்ட் எடுத்தா ரஞ்சித் எடுத்துட்டீங்களா? இல்லையா, அவர் எங்க உள்ள பின்னாடி போங்க, அப்படியே நடந்து போயிட்டு வாங்க. நடுவுல இருக்காங்க. அண்ணா கொஞ்சம் வந்துண்ணா.
இதை மறைத்த வேலை நடக்குது. காவல்துறையை திருப்பது கூலி சிறையிலே ஏவிய கூட்டம் ஒன்னும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒண்ணு முன்னாடி போங்க, பின்னாடி சொல்லுங்க. அண்ணா காட்டாசி தல புரியுதா இல்ல உங்களுக்கு? அதை முன்னாடி அனுப்பிச்சுடுங்க. அண்ணா டாடா சொல்லுங்க, டாடா சொல்லுங்க. அந்த வந்து முன்னாடி பதில் சொல், பொதுமக்களுக்கு பதில் சொல். விசாரணை துரிதப்படுத்து. குற்றவாளியை காலதாமதம் செய்ய வீர வணக்கம்
ரஞ்சித் எடுங்க.
செல்கின்றோம்,
ரஞ்சித்
செல்கின்றோம். தமிழக அரசு, திராவிட அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சமூக விரோத சக்திகளை உறுதிப்படுத்தி, உறுதிப்படுத்தி. பையன் போறேன், அண்ணா, டாடா பையன் போட்டேன். பாதுகாப்பை, குடிகளின் பாதுகாப்பை சாதி வெறி மத வெறி சக்திகளை
ஆன்ல இருக்கு.
அம்பலப்படுத்தி, அம்பலப்படுத்தி,
லைவ் வரல.
நெறிப்படுத்தி, நெறிப்படுத்தி, நெறிப்படுத்து, நெறிப்படுத்து,
வருது வருது.
சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து. கௌதம புத்தன் சன்னதிகள்,
ஓகே ஓகே.
அயோத்திதாச பேருங்கள்,
ஆபீஸ்ல
நீதி கேட்டு சென்றுள்ளோம்,
நீதி கேட்டு சென்றுள்ளோம்,
நீதி கேட்டு திரண்டுள்ளோம்,
நீதி கேட்டு சென்றுள்ளோம்,
நீதி எப்படியாய் நின்றுள்ளோம், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி
துரிதப்படுத்து, துரிதப்படுத்து, விசாரணையை துரிதப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, குற்றவாளிகளை உறுதிப்படுத்து. கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைவர்களை கைது செய்,
கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைவர்களை கைது செய். எத்தனை குடும்ப எத்தனை கொடுமை, எத்தனை இதுதான் திராவிட ஆட்சி. திராவிட மாடல் இதுதானா? திராவிட மாடல் இதுதானா? அந்த மௌனம் காப்பது சரிதானா? பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம், ஆதி குடிக்கு பச்சை துரோகம், பூர்வ குடிக்கு பச்சை துரோகம். தேரி வாக்கு இல்லாமல், தேரி வாக்கு இல்லாமல் தென் காட்டு கோட்டை கிடக்கிறார். தேரி வாக்கை வாங்காமல் பாராளுமன்றம் திறக்கிறார். தேரி வாக்கு இல்லாமல் தென் காட்டு கோட்டை கிடக்கிறார். தேரி வாக்கை வாங்காமல் பாராளுமன்றம் திறக்கிறார். தேரி வாக்கை, தேரி வாக்கை இனிக்கிறார். தேரி வாக்கை இனிக்கிறார், தேரி வாக்கை இனிக்கிறார். நீதி கேட்டால் கசக்கிறார், சேரி நோக்கி இழுக்கிறார். நீதி கேட்டால் கசக்கிறார். பதில் சொல், பதில் சொல், பௌத்தனுக்கு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், தூருக்கு பதில் சொல். சகித்துக் கொண்டால் உடன் பிறப்பு, சகித்துக் கொண்டால் உடன் பிறப்பு, எதிர்த்து கேட்டால் ரவுடி குரூப்பா, சகித்துக் கொண்டால் உடன் பிறப்பு, எதிர்த்து கேட்டால் ரவுடி குரூப்பா. எத்தனை அலட்சியம் செய்தாலும், எத்தனை அலட்சியம் செய்தாலும், எத்தனை சூழ்ச்சி புரிந்தாலும் அடுத்த தேர்தல் வரும்போது, அடுத்த தேர்தல் வரும்போது தேரியை நோக்கி வர வேண்டும், தேரியை நோக்கி வர வேண்டும். தேரி நோக்கி இல்லாமல், தேரி நோக்கி இல்லாமல் சென்ட் ஜார்ஜ் கோட்டை கிடைக்குமா? சேரி வாக்கை வாங்காமல் பாராளுமன்றம் திறக்குமா? எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம், நீதி கேட்டு செல்கின்றோம், பேரணியாக செல்கின்றோம். எத்தனை கும்பல் சேர்ந்தாலும், எத்தனை கும்பல் சேர்ந்தாலும் அவன் சாங்கை அழிக்க முடியாது. சென்னை நகரம் இருக்கும் வரை, சென்னை நகரம் இருக்கும் வரை உன் சாங்கின் பெயரை மறைக்காது. கௌதம புத்தன் சந்ததிகள், அயோத்திதாச பேரன்கள், பாபா சாஹிப் மாணவர்கள், நீங்கள் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நீதி கேட்டு திரண்டுள்ளோம், நீதி கேட்டு திரண்டுள்ளோம். திறந்த யானை கூட்டங்கள், திறந்த யானை கூட்டங்கள், கோயில் யானை கிடையாது, கோயில் யானை கிடையாது. வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால், வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால் சட்டம் ஒழுங்கு தாங்காது. நீதி கேட்டு திரண்டுள்ளோம். யானை திரண்ட யானை கூட்டங்கள், திரண்ட யானை கூட்டங்கள்.
தலை இப்படியே இறங்கி தலை தலை இப்படியே இறங்கி.
ஆனா இன்னொரு மைக் யூஸ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இன்னொரு மைக் யூஸ் பண்ணாதீங்க, அது சார்ஜ் இல்ல. திரண்ட யானை கூட்டங்கள்,
Thanks தலை.
கோயில் யானை கிடையாது. வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால் சட்டம் ஒழுங்கு.
பாபா சாஹிப் பிள்ளைகள் நாங்கள், பாபா சாஹிப் பிள்ளைகள் நாங்கள் அறவழியில் செல்கின்றோம்.
நல்லா அமிச்சிட்டு அவரு.
சட்டப்படி நீதி கேட்டு,
ஆமா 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 ஓகே.
சட்டப்படி நீதி கேட்டு தலைநகரில் திரண்டுள்ளோம். ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால், ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால் அவர் தத்துவம் எப்படி அழிந்துவிடும்? ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால் அவர் தத்துவம் எப்படி அழிந்துவிடும்? இங்கு ஒவ்வொரு நபரும் ஆம்ஸ்ட்ராங்கு. இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு நபரும் ஆம்ஸ்ட்ராங்கு. இதை உலகறிய செய்வோமே, இதை உலகறிய செய்வோமே.
அண்ணா கொஞ்சம்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தெய்வம் கலந்த வீர வணக்கம். தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால், தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால் தமிழக அரசியல் நடுநடுங்கும்.
அண்ணா கொஞ்சம்
தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால்
க்ளோஸ் க்ளோஸ்.
இந்திய அரசியல் நடுநடுங்கும்.
நான் பிடிச்சிடா.
அதனால் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை, அதனால் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை
ரஞ்சித் ரஞ்சித்
அழித்து ஒழிக்க பார்த்தீரோ. ஓரம் நட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும், ஓரம் நட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும், இந்த படையின் வேர்களை, இந்த படையின் வேர்களை எவரும் அழிக்க முடியாது, எவரும் அழிக்க முடியாது. தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால்
அண்ணா அமிச்சிருக்கேன் பாருண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
தமிழக அரசியல் நடுநடுங்கும். அதனால் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை அழித்து ஒழிக்க பார்த்தீரோ. ஓரம் நட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும், ஓரம் நட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும், நீலப்படையின் வேர்களை எவரும் அழிக்க முடியாது, எவரும் அழிக்க முடியாது. எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை, எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி நீங்கள் சாய்த்தாலும்,
தல க்ளோஸ் என்ன வைக்க முடியுமா?
வெட்டி நீங்கள் சாய்த்தாலும், ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்காய், ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்காய், ஓர் ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்காய் திரண்டு எழுந்து வருகின்றோம், பேரணியாக வருகின்றோம், பெருந்திரளாக வருகின்றோம்,
வருகின்றோம்,
நீதி கேட்டு வருகின்றோம்.
மாப்பிள மாப்பிள அது க்ளோஸ் பண்ண வைங்க மாப்பிள. விஷல் தெரியலையா? விஷல் தெரியலையா அவரு?
நீங்க வண்டி நிறுத்துங்க, பெரும் துண்டு நிக்குது பாருங்க. அப்படி
ரோடு
அப்படியே தள்ளி தர, பின்னாடி தள்ளி தர, தள்ளி தள்ளி. அண்ணா ப்ளீஸ் சைடு தள்ளி கொஞ்சம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தண்ணி வேணுமாடா? தண்ணி வேணா சொல்லுங்கடா. தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? இருக்கா?
தல தல ரஞ்சித் வந்து எடுத்துட்டீங்களா? ஓகே தான், ஓகே, சூப்பர் சூப்பர்.
பல தலைமுறை பேசும் ஒரு கொள்கை, வெல்வது என்றும் தானாக, வெல்வது என்றும் தானாக, அவர் காலையின் வேலையில் நடந்தானே. எத்தனை கும்பல் சேர்ந்தாலும், எத்தனை கும்பல் சேர்ந்தாலும், எத்தனை கும்பல் விற்றாலும் கொள்கையை அழிக்க முடியாது.
தம்பி அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
விடுதலை போரில் பிறந்தவரே,
அவர்களுக்கு நீதி கேட்டு பேரணியாக 5000க்கும் மேற்பட்டோர் வந்து கலந்து கொண்டு பேரணியானது ராஜரத்னம் மைதானத்தை நோக்கி நிறைவேற்றியுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா பிரபல திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித், அதே போல பல்வேறு கட்சியை சேர்ந்த முன்னணி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் முறையான ஒரு பாதுகாப்பை வந்து வழங்கவில்லை ஆம்ஸ்ட்ராங்க்கு, உடனே ஒரு குற்றவாளிகளை கைது செய்து மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்பது அவருடைய பெரிய ஒரு குற்றச்சாட்டாக உள்ளது. மேலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், அரசு உடனடியாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் பல்வேறு குற்ற பின்னணி உள்ளவர்களையும் கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை வலியுறுத்தி போராட்டத்துல பேரணி நடத்திட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய முகத்தை வந்து உருவமா அணிஞ்சு முகமூடியா அணிஞ்சு அவங்க பேரணியில கலந்துட்டு இருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து கொடியை கையில ஏந்தி பேரணியில பங்கேற்றிருக்காங்க. சுமார் 500 மீட்டர் நீளமுள்ள தேசிய கொடியை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்று வரக்கூடிய காட்சிகள் தான் பார்க்க முடிகிறது. இந்த பேரணியின் காரணமாக எழும்பூர் சுற்றியுள்ள சாலைகளில் போக்குவரத்து மாற்றமானது போலீசார் சார்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாகவே தலித், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு வழங்கும் என்பது இவருடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த பேரணியில பாத்தீங்கன்னா மார்ச் ஃபார் ஜஸ்டிஸ் என்ற வாசகங்கள் அணிந்து கருப்பு சட்டை அணிந்து ஊர்வலமாக சென்று வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. பிரபல நடிகர் மன்சூர் அலிகானும் இந்த ஊர்வலத்துல கலந்துட்டு இருக்காங்க. இந்த பேரணிக்காக சுமார் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருவதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. பிரீதா.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உயிரிழப்பிற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் தொடங்கிய பேரணியில் திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த பேரணியில் பலத்த ஏற்பாடுகளும் போலீஸ் தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இது குறித்தான கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ்.
எத்தனை கும்பல் சேர்ந்தாலும், எத்தனை கும்பல் சேர்ந்தாலும்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத திமுக அரசு மின்கட்டண உயர்வுக்கு எதிராக போராடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் தூண்டுதலின் பேரில் தன் மீதும் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் மீதும் சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதற்கு கண்டனம் என தெரிவித்துள்ளார்.